Welcome to Royal Gold Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருவாட்டு மண்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நீங்கள் எண்ணெயிலே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணணும். தக்காளி சீக்கிரம் வேகணும் அப்படின்னா நீங்கள் அதை குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போயே நீங்கள் வந்து ஆட் பண்ணிடணும். இப்போ கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மசால் பொடியை வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். இது நல்லா கொஞ்சம் முருகி வரணும். முருகி வரவும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து ஓரளவுக்கு முருகி வந்துடுச்சு. இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து தேங்காய், கடுகு, கடலைப்பருப்பு இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கடுகு தான் இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கடுகு ஃப்ளேவர் தான் கருவாட்டு குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாக காட்டும். ஸோ இந்த தேங்காய் அரைச்சதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா, காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரம் வேண்டாம் அப்படின்னா போட வேணாம். எனக்கு காரம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து பச்சை மிளகா வந்து இதில் போடலை. இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். அந்த கடுகோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகும் தட்டிக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணும். இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த கருவாட்டு மண்டையை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு உங்களுக்கு என்ன மீன் கருவாட்டு மண்டைனாலும் நீங்கள் வந்து எடுத்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க வந்து சீலா மீன் கருவாடு மண்டை வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அது கூட நான் இன்றைக்கி முருங்கைக்காவும் ஆட் பண்ண போகிறேன். முருங்கைக்காய் போட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தனி ருசி, அதனால் அதுவும் சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை வந்து இதில் வந்து சேர்த்துருவோம்.
கருவாட்டு மண்டையை வந்து நம்ம வந்து கடைசியில் தான் போடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கருவாடு போடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவாட்டு மண்டையை வந்து போட்டுக்கலாம். ரொம்ப கிளற வேணாம், ஏன்னா இது சீலா கருவாடு அப்படிங்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சிரும் அதில் இருக்கிற அந்த கறி கறி பகுதியெல்லாம். அதனால் லைட்டாக கிண்டி விட்டுட்டு இது வந்து நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் கருவாட்டு குழம்புனாலும் சரி, மீன் குழம்புனாலும் சரி, இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் தான் அந்த கருவாட்டுக்கும் மீனுக்கும் வந்து செம்ம டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதை நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றவும் நம்ம வந்து இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.